Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து டியூஸ்டே மார்னிங் வந்து எடுக்க ஆரம்பிச்சுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlogக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். மார்னிங் எந்திரிச்சோடனே மொதல் நாள் வந்து கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் எழுதாமல் இருந்தாங்க. தம்பி காலைல எந்திரிச்சோன்னே கொஞ்சம் ஹோம்ஒர்க் எழுது அப்படின்னு சொன்னனால அதை எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த அன்னைக்கு ரித்வீனுக்கு மட்டும்தான் சமைக்கிறேன் அப்படின்றனால வந்து காளான் பேக்கெட் இருந்துச்சுங்க. அதனால் காளான் பிரியாணி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து செய்ய போகிறேன். குக்கர்லேயே தாளிச்சு விட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பிக்கு அப்படின்றனால நான் இந்த அன்னைக்கு வந்து ஒரு 6:30க்கு தான் எந்திரிச்சிருந்தேன். எந்திரிச்சோன்னு ஃபஸ்ட்டு வந்து காளான்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். பிரியாணி பொடி வந்து போட்டு நம்ம அப்படியே வந்து தாளிச்சு விட வேண்டியதான். பாப்பாவும் சமைக்கிறத டிஸ்டர்ப் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால் தூக்கி செல்ஃபில் உட்கார வச்சுட்டு நான் வந்து என்னோடய சமையல் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க கூட ஒட்டிட்டு தான் கொஞ்சம் சாப்பிடணுமா? ஓரியாருன்னு சொல்லி தான் தனித்தனியாக போட்டு கொடுத்துருக்கேன். ஏக்கா குட் போடுவாங்க ஆண்டி, சூப்பராக எழுதியிருக்கேன்னு. வேகமா போறியா மகியம்மா? ஏய் நீ ஸ்கூலுக்கா? பவித்ராங்க தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீம்பால் வந்து ஊற்றி கொண்டு வந்து கொடுத்துருந்தா. எனக்கு செய்ய தெரியாது, அதனால் அத்தைகிட்ட கொண்டு போய் கொடுத்துருந்தேன். அத்தை வந்து இதை அப்படியே வந்து அடுப்பில் வச்சு கரண்டி போட்டு கிண்டிகிட்டே இருந்தாங்க. அதாவது வந்து இது மொதல் நாள் வந்த சீம்பால் கிடையாது, ரெண்டாவது நாள் அப்படின்றனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து அதை கரண்டி விட்டு கை விடாமல் கிண்டிகிட்டே இருந்தாங்க. பால் ஓரளவுக்கு வந்து திரிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இந்த சீம்பால் பார்த்தீங்க அப்படின்னம்னா 5 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. சீம்பால் ஒன்று மட்டுங்க குழந்தைங்களை வந்து சீக்கிரம் அஃபெக்ட் பண்ணிடும் அப்படின்றதுக்காண்டி சொல்லுவாங்க. அதே மாதிரி ரித்வினுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ 5 வயசு வந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு 5 மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனாலும் தம்பிக்கே நான் கொடுக்க மாட்டேன். ஒரு 7 இயர்ஸ்க்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கு வந்து தாராளமாக சீம்பால் வந்து நல்லா கொடுக்கலாம், டைஜஷன் நல்லா ஆயிரும். நானே இந்த சீம்பால் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டதெல்லாம் கிடையாது. இப்போ இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பழகியிருக்கேன். முன்னெல்லாம் இந்த இது வந்து என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக எனக்கு வந்து இதில் சாப்பிட்றதுக்கு விருப்பமே வராது. ஆனால் இப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படின்றதுக்காண்டி சாப்பிட்டுக்குவேன். அதே மாதிரி இந்த சீம்பால் பார்த்தீங்க அப்படின்னா ஃபீடிங் மதர்ஸ் யாருமே வந்து கண்டிப்பாக எடுத்துக்கவே கூடாது. ஃபீட் பண்ணுறவங்க சாப்பிட்டா அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கும் வந்து அந்த பால் போகும் அப்படின்றனால ஃபீடிங் மதர்ஸ் வந்து இந்த சீம்பால் வந்து அவாய்ட் பண்ணிடணும்.
மீன் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுக்காண்டி வந்து மீன்காரன் அண்ணா பார்த்தோன்னே சரி மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனோம். பட் வந்து அவர்கிட்ட நண்டும் சேர்ந்து வச்சுருந்தாங்க. நண்டு வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பிடிக்கும். அதனால் நண்டும் சேர்ந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். மீன் வந்து ரித்வின் தாங்க ஒரு 1.5 மந்த்தாக வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். நாங்களும் கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். மொதல் நாள் வந்து மண்டே வந்து ரொம்ப நச்ச ஆரம்பிச்சிட்டான், மீன் வேணும் வேணும்னு சொல்லிட்டு. அதனால தம்பிக்காக வந்து இன்றைக்கி மீனும் சேர்ந்து எடுத்திருக்கேன்.
என்ன சமைக்கிற? என்ன சாப்பிட்ற? ம், முந்திரியா? அப்பாவுக்கு தரமாட்டியா? அப்பாவுக்கு தரமாட்டியா? ஒன்னே ஒன்று கொடு பாப்பா. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நண்டா?
நண்டு அங்க திறந்து பாரு.
ஓ, மீன் வேறயா? என்ன சண்டே தான் வந்து இது எடுத்தேன், திரும்பி இன்னைக்கு எடுத்துட்டேன்.
மீன் வந்து
இதே வந்து மட்டன் சிக்கன் எடுத்தான். இன்னைக்கு மீன் நண்டு எடுத்திருக்க.
மீன் வந்து ரித்வின் கிட்டத்தட்ட ஒரு மாசமா கேட்டுக்கிட்டே இருக்கான்.
என்ன?
நம்ம திருச்செந்தூர் போறதுக்கு முன்னாடி இருந்தே கேட்டாங்க. நாங்க சண்டேவே எடுக்கலாம்னு பார்த்தா அந்த அண்ணா வரல.
ம்,
சரி இன்னைக்கு நான் ஃபோன் பண்ணி நேற்று சொன்னேன், கண்டிப்பா கொண்டு வரணும், என் மகன் பாவம் கேட்டுக்கிட்டே இருக்கான்னு சொன்னனால அவர் கொண்டு வந்துட்டாரு. நண்டு எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருந்தாரு. இது ஆக்சுவலா ஆப்ஷன்லேயே இது லிஸ்ட்லேயே இல்ல, கொண்டு வந்துட்டாரு. இது வந்து மணியோட ஃபேவரட், அதனால சரி வீட்டுல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து எடுத்து சமைக்கிறேன்.
ஆமாம். ஆனால் எனக்கே தெரியாம
அதனால நண்டு கிரேவி, மீன் வறுவல், மீன் குழம்பு, சோறு,
மீன். ஓ, மூணு ரசம்.
ரசம் வேற வேணுமா? நான் பாவம் நட கொஞ்சமாச்சு இதை செஞ்சு முடிக்கிறதுக்கே எனக்கு சோழி வந்துடும் போல.
சரி சரி.
நண்டு கிரேவி வச்சு இறக்கியாச்சுங்க. இன்னொரு அடுப்பில் வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. கையோட குழம்பு ரெடியாக இருக்க அப்படியே வந்து மீன் ஃப்ரையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மீன் ஃப்ரை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். மீனுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா குழம்புல போடுற மீனுக்கு வந்து கொஞ்சம் மசாலா போட்டு எப்பயும் தடவி வச்சுருப்பேன். அதை அப்படியே குழம்புல போட்டோம் அப்படின்னம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி. இலையில சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மணியை வந்து இலைய எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அந்த அன்னைக்குன்னு பார்த்து தம்பியும் எங்களை வந்து பார்க்குறக்கு வந்திருந்தான். ஊருக்கு ஏதோ வேலையாக வந்தவன் கரெக்டாக பாப்பாவை பார்த்துட்டு அப்படியே எங்களையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தான்.
ஆ,
அப்படியே அவனையும் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். மணி எப்படியும் இதெல்லாம் நீயே சமைச்சு முடிச்சிட்டியா? ஆமாம், எனக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு, எனக்கு ரெஸ்ட்டு தேவைப்பா, நானும் உட்காந்துட்டே தான் பரிமாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்துக்கு இலையை போட்டு உட்காந்து பரிமாறிட்டு இருந்தேன். மகிழினிக்கு குழம்புல இருந்த மீன் மட்டும் எடுத்து கொஞ்சோண்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அவள் அதே கார் அடிக்குது கார் அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
மீன். ம், நீ மீன் சாப்பிட்டியா? மாமா நண்டு சாப்பிடலாம், நண்டு சாப்பிடு மாமான்னு சொல்லு.
நான் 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 நான்
நண்டு நண்டு சாப்பிடு மாமான்னு சொல்லு.
நான் போடு.
நண்டு சாப்பிடு.
ದೋಡಿ ಡೋಡಿ.
தாடியா பொட்டு தோடு வச்சிருக்கான்டா, தோடாண்டா.
ದೋಡ್ ಬೇಕಾ?
தோட தோட கழட்டி கொடுக்கல.
ಹಣ ಸಂಪಾದಿಸಿ ತೊರೆ ಸಂಪಾದಿಸಿಲ್ಲ.
அவன் காக்காயின்னு சொன்னா நீ வேணின்னு சொல்லு. தம்பி ஃபஸ்ட்டு வந்து நண்டு வேணாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சாப்பிட்டு பாடுறா அப்படின்னு சொன்னனால கொடுத்தனால கொஞ்சம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தா. அப்படியே ரெண்டு பேருமே எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக போயிடுச்சு. அம்மாவுக்கு அத்தைக்கு எல்லாத்துக்குமே போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு இவங்களுக்கு சாப்பாடை போட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் சாப்பிட்டு முடிச்சேன். ரித்வின்னு வந்து வந்துட்டான். தம்பிக்கு மட்டும் குழம்புல இருந்த மீனும் ஃப்ரை பண்ண மீனும் ஒன்று எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். மீன் மீன் எத்தனை நாளாக கேட்டேன்? தம்பியும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜாலியாக வந்து வெளியே சைக்கிள் ஓட்டுறதுக்காக கிளம்பிட்டாரு. மகிழினிக்காக வந்து சைக்கிளை ஒரு 2 நிமிஷமாச்சு குடுறா பாவண்டா அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்டால் மட்டும் தரவே மாட்டாங்க. பாப்பாவுக்கும் சைக்கிள்லாம் தரணும், என்ன தம்பி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சும்மா பேசிகிட்டு இருக்காரு.
அவன் தாத்தா வந்து எங்கேயோ போயிட்டாராமா, அழுதுட்டு இருந்தியா.
ஆ ஆ
சமாதானம் பண்றது வேற வழி இல்லை. ஏய்,
எங்கள் ரித்வின் கூட முடி வேகமாக வளருது, உனக்கு கம்மியாக வளருது. வயசாயிடுச்சு.
ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிடலாமா?
இவ ஏற்கனவே அப்படிதான் பண்ணின மாதிரி தான் இருக்கு. தம்பி உனக்கு அதிகமாக இருக்கா, அப்பாவுக்கு அதிகமாக இருக்கா?
மொட்டை அடிச்சா வேகமா வந்துருன்றாங்க.
ஆமாம், ஆனால் பாரு வந்துருச்சு உண்மையாக தான். முதல்ல அவனா காட்டுறதாம்மா, உனக்கு நட்ட மாதிரி தான்டா இருக்கு.
எனக்கு நைட் நான் வந்து நைட் எனக்கு ஏன் தெரியுமா முடி உதிருது? நைட் தூங்குறேன், ஒரு நாள் நைட் தூங்குறதில்ல.
ஏன்னா
அப்புறம் வந்து ஒரு சில ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல, ஸ்ட்ரெஸ் இருந்தாலே முடி கொட்டணுவாங்க. அதனால வந்து
யாருனால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது? அதெல்லாம் சொல்லக்கூடாது, சோத்துல வச்சுருவாங்க.
சொல்லக்கூடாது. எல்லா மனிதருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும்ல, அது மாதிரி எனக்கு கொஞ்சம் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு.
உனக்கு என்ன அப்படி சொல்லு?
அதெல்லாம் சொல்றதுக்கு இல்லை. ஏன் சாமி?
அவனுக்கு கூட இருக்குன்றான், அவனை கேளு. இங்கே யாரு
போ.
மணி
1994 மீனா
1994 மணி, இப்போ இது 2024 மணி.
4. ஆமா
இப்போதான் மணி 29 முடிஞ்சு 30 தொடங்க போகுது மணி.
முடிஞ்சிருச்சு மீனா,
30 எப்படி முடியும்? இப்போதான் 30 தொடங்க போகுது.
30 முடிஞ்சிருச்சு, 30 முடிஞ்சிருச்சு.
ஏ பெத்தவங்களுக்கு தெரியும். நீ எல்லாம் என்ன நாடகமா?
அப்ப எப்படி முடியல நரைக்குது எனக்கு?
அது வயசாயிடுச்சு,
அதை தான் சொல்றேன், 30 வயசு ஆயிடுச்சு.
30 வயசு ஆக போகுது இன்னொரு 15 நாள்ல ஆரம்பிக்க போகுது.
ஐயோ ஐயோ, உங்களுக்கு தெரிஞ்ச சரி விடு.
வெளியே தம்பி சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தான். சரி மணியும் கூட கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு வந்து ப்ரௌன் ஷீட்லாம் போடுற வேலை வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ரௌன் ஷீட் போடுறதுக்காக நான் வந்து போட்டுட்ருக்கேன். ரித்வினா ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான்லாம் பண்ண முடியாதுமா, எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். லாஸ்ட் இயர் கூட மணி தான் வந்து ப்ரௌன் ஷீட்லாம் போட்டு கொடுத்துருந்தாரு. எனக்கு எப்படா போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சடனாக வந்து மறந்தே போச்சு. ஸ்கூலில் காலேஜிலலாம் போட்ட ஞாபகம் எனக்கு டக்குன்னு வரவே இல்லைங்க, எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்கூலுக்கு இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், ரெக்கார்டிங்கெல்லாம் அவசரமாக வாங்கிட்டு போய் கிளாஸில் உட்காந்து நம்ம போட்ட காலம்லாம் இருக்குது. என்னடா பிள்ளைங்க புக்குக்கு நம்ம போட தெரியலையா அப்படின்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு.
இன்னும் எத்தனை புக்குக்கு தான் போடணும்? இப்போ தாண்டா யூகேஜி படிக்கிறவனுக்கு இத்தனை இதா? அதில் முள் இருக்குமாக்கா? உனக்கு தெரியுமாக்கா? பாப்பாவுக்கு மீன் வந்து லைட்டாக ஊட்டி விட்டாங்க. காரம் அடிக்குது அப்படின்ட்டா. சரி நண்டுவாச்சும் எடுத்து வந்து உறிஞ்சு சாப்பிடு பாப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்ததுக்கு அதுவும் காரம் அடிக்குது அப்படின்ட்டு போட்டா. ரித்வினுக்கு வந்து நண்டு வந்து பிடிச்சிருந்துச்சுங்க. அதை வந்து அவன் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.